என் பேர் மரியம் ஜமீலா. நான் இருக்கிற ஊர் அதிராம்பட்டினம். இந்த ஊர்ல வந்து பெண்களுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்கும்போது வரதட்சணையா வீடு கொடுக்குறாங்களே, அப்படி கொடுக்கலாமா?
அதிராமட்டுக்கு தகுதியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இந்த அவனை சன் டிவிக்காரன் உங்க ஊருக்கு அனுப்பி வைக்கும் போல இருக்கு. அவன் காயல்பட்டத்தை கூட எழுதிட்டான், இந்த மேட்டரை வச்சு ரொம்ப நேரம் அடிச்சுட்டான். அதாவது பெண் வீட்டார்கள்ட்ட போய் மாப்பிள்ளைகள் தங்குறதுனால இது ஒரு பெரிய முசீபத்தாகவே நம்ம சமுதாயத்தில் இருக்கிறது. இஸ்லாமிய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் நமக்கு என்ன கட்டளையிடுறான்னு சொன்னா, அஸ்கினூஹுன்ன மின் ஹைது சக்கன்தும், நீங்கள் குடியிருக்கும் இடத்தில் அவர்களை குடியமர்த்துங்கள். ஆம்பளைகளுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்க மனைவிமார்களை வந்து நீங்க தான் என்ன செய்யணும், குடியிருக்கிறதுக்குரிய இடம் கொடுக்கிறது ஆம்பளைக்குரிய கடமை, சோறு கொடுக்கிறது அவனுடைய கடமை, உடை கொடுக்கிறது அவனுடைய கடமை, இருப்பிடம் கொடுப்பது அவனுடைய கடமை. அப்ப ஆண் மீது இது என்ன செய்யப்பட்டிருக்கு, காலகாலத்துக்கு இது சுமத்தப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு நேரத்துல வந்து கல்யாணத்தின் போது என்ன செய்யறாங்க, இந்த ஊர்ல காயல்பட்டினத்துல கீழக்கரை சில நாகூர் மாதிரி சில தமிழ்நாட்டுல ஒரு 5-6 ஊர்கள் இருக்கிறது. இந்த ஊர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, பெண் வீட்டாரு கம்பள ஒரு பெண்ணை பார்த்தா வீடு கண்டிப்பா என்ன செய்யணும், அவனுக்கு வேணும் அப்படின்னு ஒரு பழக்கம். வீடு மாப்பிள்ளையே கொண்டு இருந்துவார் அப்படியா, இந்த வீடு சீக்கிரமா கொடுக்குறதா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டாங்க, இப்ப நான் எப்படி இது மார்க்கத்துல வந்து நீங்க கொடுங்க நல்லா சொல்றான். ஆண்களுக்கு என்ன சொல்றான்னா, ஆத்தும் நிசா சருக்காத்துகின்ற நிகழா, பெண்களுக்கு வந்து அவங்க மகர் தொகையை நீங்க மனம் வந்து கொடுங்கன்றான்ல. இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது, அவங்கள்ட்ட ஒண்ணும் வாங்கக்கூடாதுன்னு விளங்குது. நம்ம தான் கொடுக்கணும், சோறு நீங்க கொடுங்கிறான்ல. அது மாதிரி வந்து நீங்க குடியிருப்பு நீங்களே கொடுங்க நல்லா சொல்லி காட்டுறான். தங்குற இடம் இவ்வளவு தெளிவாக மார்க்க கல்யாண விருந்துல கூட ஆம்பளை தான் கல்யாண விருந்து வழிபாடு கொடுக்க சொல்லுது மார்க்கத்துல. பெண் வீட்டாருக்கு ஏன்னு கேட்டா அது எல்லாமே சுமக்கிறதுக்காக தான். கல்யாண விருந்து கூட யாரு கொடுக்கணும் மார்க்கத்துல, ஆம்பளை தான் கொடுக்கணும். கல்யாண மாப்பிள்ளை தான் என்ன செய்யணும், வலிமா விருந்து கொடுக்கணும். பெண் வீட்டார் விருந்துலாம் கொடுக்கக்கூடாது. அப்ப அந்த அளவுக்கு மார்க்கத்துல சொல்லி இருக்கும் பொழுது நீங்க ஒரு ஊடு வேணும்னு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அது எந்த வகையில நியாயமாகும்? ஒரு ஆம்பளை இது எப்படி உடன்பட முடியுமா? அல்லாஹ்வுடைய கட்டளை அப்பட்டமாக மீறிய குற்றம் தான் இதுல வரும் ஒண்ணு. ரெண்டாவது நீங்க பாக்கணும் என்னன்னு கேட்டா, இந்த வீடு வேணும்னு நீங்க கேட்கறதுனால அந்த குமர்கள் தேங்கி கிடக்கக்கூடியது அதிகரிக்கும். எல்லாருக்கும் ஊடுத முடியுமா? ஒரு வீடுன்னு சொன்னா சாதாரண விஷயமா 5000 10,000 மற்ற ஊர்ல கேட்கற மாதிரி கேட்டாலும் இதை தோது பண்ணிட முடியும். ஒரு வீடு வாங்குறதுனா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல வந்து என்ன ரேட்ல இருக்கிறது, ஒரு சென்ட் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபான்னு ஊருக்கு தகுந்த மாதிரி என்ன இருக்கு. இருக்கக்கூடிய நேரத்துல வந்து ஒரு காலி மனையே 10 லட்ச ரூபா வேண்டி இருக்கிறது, கட்டுறதுக்கு ஒரு 20 லட்ச ரூபா தேவைப்படுகிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில வந்து எவ்வளவு பெரிய பட்ஜெட் அது. வீடு இல்லாத ஒருத்தனா இருந்தானா அவன் புள்ள பார்த்தா என்ன கதிக்கு ஆளாகுது? அப்ப அதுலயும் அவன் வந்து போய் தற்கொலை பண்ணக்கூடிய நிலைமை, மனநோய்க்கு ஆளாகக்கூடிய நிலைமை, இதெல்லாம் பல வருஷங்களுக்கு குமர்கள்லாம் தேங்கி கிடக்கக்கூடிய நிலைமை. தேங்கி கிடக்கிற காரணத்தினால தவறான ஒரு ஒரு நடத்தைகளுக்கு ஒரு ஒழுக்கக்கேடுல ஈடுபடும், அதை தள்ளக்கூடிய ஒரு நிலைமை இதெல்லாம் ஏற்படுமா ஏற்படாதா? அது போக என்னன்னு கேட்டா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு வீட்டுல வந்து நம்ம ஆண் வீட்டுல வந்து பெண் இருந்தா சுயமரியாதை பிரச்சனை வராது. பெண் வீட்டுல போய் ஒரு ஆம்பளை இருக்கும்போது அவனுடைய ஈகோ பிரச்சனை பாதிக்கும். ஒரு ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் உள்ள குணாதிசயத்துல என்ன வேறுபாடுன்னு கேட்டா, ஆம்பளைக்கு வந்து ஈகோ வந்து அதிகம், பொம்பளைக்கு அந்த ஈகோ வந்து கம்மி தான். ஆணுக்கு மாதிரி பொம்பளை என்ன செய்ய மாட்டா, ஈகோ பார்க்க மாட்டான். அதனால என்ன செய்யலாம், கல்யாணம் பண்ணும்போது கூட பாருங்க, ஒரு படிச்சவன் வந்து படிக்காத பொண்ணை கட்டவே படிக்காத ஒருத்தன் படிச்ச பொண்ணை வேணான்டுவான். ஏன் வேணாம்? கூடுதல் விவரம் தானே. படிக்காத பொண்ணு படிச்ச மாப்பிள்ளைய கட்டிக்கிறது ரெடியா முன் வரும். படிச்ச மாப்பிள்ளைகிட்ட கேளுங்க, ஒரு 10ஆம் கிளாஸ் படிச்சவன் போய் ஒரு எம்ஏ பொண்ணு கட்டிக்கிறியா மாட்டேன், அம்மாடி மாட்டேன். ஏன் எம்ஏல கூட தானே? ஏன்னா அங்க ஈகோ வந்துடும். ஏன் நம்மளோட கூட தெரிஞ்சுன்னா நம்மளை மட்டம் தட்டுவாங்க, ஒழுங்கா இருக்கணும். அவன் நான் நினைக்கிறான், ஆம்பளை நினைக்கிறான், அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு நினைக்கிறாங்க. வரக்கூடிய பெண் வந்து நமக்கு மேல கொஞ்சம் கூடுதலா படிச்சிருச்சுன்னு சொன்னா அடங்க மாட்டாங்க, அந்த படிப்பு திமிரை காட்டுவாங்க. அவங்க சாதாரண இருந்தாலும் அப்படி நினைக்கிறாங்க. சும்மா படிச்ச நான் விஷயம் சொல்லி கொடுத்தா கூட படிச்ச படிப்பு திமிரான்னு என்ன செய்வாங்க, கேட்பான். அதுதான் என்ன பண்றாங்க, இந்த படிப்பு விட்டுருங்க, ஆலிமா வேணாம். எத்தனை பேர் சாதாரணமா ஒரு படிக்கிறவ ஆலிமான கொஞ்சம் கூட படிச்சிருப்பாங்கல்ல, உம்மாடி ஆலிமான மண்டக்கணமா இப்படின்னு எதுக்கு இதை சொல்றேன்? ஒரு ஆம்பளைட்ட வந்து இந்த மாதிரி ஒரு எந்த மதத்துக்காரங்களா இருந்தாலும் சரி, ஆம்பளைன்னா 95% ஆண்கள் என்ன இருக்குது, அவங்க வந்து அந்த பெண் வந்து ஆதிக்கம் செலுத்துறது வந்து அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது இயல்பையே. அவங்க வந்து அவங்களோட கொஞ்சம் அடங்கி இருக்கணுங்கிற மாதிரியே இயல்புல என்ன செய்யறாங்க, அவங்க படைக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து அவங்க வீட்டுல போய் நீங்க வந்து சுயமரியாதையை விட்டுட்டு போய் தங்கும் பொழுது உங்களுக்கு தன்னால அது என்ன செய்யும், மான பிரச்சனை ஆகும். ஆனா உங்களுக்கு ஒண்ணு கேட்க இயலாது. ஏன்னா அவங்க உங்க வீடு இல்லைல்ல, அவங்க வீட்டுல இருக்கிறீங்க. நீங்க என்ன வேணா அவங்க பேசினா கூட என்ன செய்ய முடியாது, திடீர்னு உங்க வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்ல முடியாது. நீ வீட்டுக்கு கொண்டு வாங்க, ஏன் கூட அவங்களா இருக்கிறது. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கும்போது ஆணுடைய சுயமரியாதையும் பாதிக்கப்படுற ஒரு நிலைமை ஏற்படும். அது போக சில விஷயங்களை வந்து மார்க்க ரீதியாக உலக விஷயங்களாக சில பெண்களை வந்து சில விஷயங்களை கண்டிக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஆண் தான் நிர்வகிக்கக்கூடியவன். அர்ரிஜால் கவ்வாமுன் அலன் நிசான்னு சொல்லி உங்களுக்கு கண்டிக்க இயலுமா? உங்களுக்கு எப்படி கண்டிப்பீங்க? கண்டிக்க வேண்டிய காரியத்தை கண்டிக்கணும்னு வர்க்கத்துல அப்படி கண்டிச்சத்தை வரும்போது உன் கூடாது கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, ஒண்ணும் செய்ய முடியாது. என்ன கண்டிக்கிறான்னு எங்க கண்டிச்சுக்க, எங்க வீடு? அப்ப கண்டிச்சு என்ன கண்டிச்சு ஏதாவது நீங்க நடவடிக்கை எடுப்பேன்ற ஒரு இது இருந்தா தான் அவங்க ஒழுங்கா இருப்பாங்க. அப்ப இது வந்து நம்ம பல வகையில பார்க்கும்போது மார்க்கத்துக்கும் தப்பா இருக்கிறது, சமூகத்துக்கு கேடா இருக்கிறது, அது மாதிரி வந்து பெண்கள் தேங்கி கிடப்பதற்கு காரணமா இருக்கிறது. இது வந்து ரொம்ப ஒரு பாரதம் வரதட்சணை எல்லாம் மிஞ்சின ஒரு குற்றமாக தெரிகிறது. ஆனா தமிழ்நாட்டுல எங்கேயும் இல்லாம அந்த 4-5 ஊர்கள்ல மட்டும் என்ன செய்யறது இந்த பழக்கம் இன்னைக்கு 20ஆம் நூற்றாண்டுல எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது. இந்த காலத்துல செஞ்சாங்க, போனது செஞ்சாங்க. பெண்களை வந்து காப்பாத்துறதுக்குன்னு பணம் படைச்ச ஊர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, நம்ம பொண்ணு அவங்க ஊருக்கு அனுப்பணும்னு சொன்னா பணக்காரங்க செஞ்ச வேலை தான் இது. அவனா மாப்பிள்ளையா கேட்டது உண்டானது இல்ல, இது உண்டானதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பெண் வீட்டுக்காரங்க தான். பெண் வீட்டுக்காரங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம பொண்ணு அங்க அனுப்பி விட்டா கொடுமைப்படுத்துவாங்க, நம்ம புள்ளைய வீட்டோட மக்களை வச்சுக்கிட்டா அப்படின்னு பணம் வச்சிருந்தாங்களா? அந்த பணம் இருந்த காலத்துல எல்லாரும் வசதியா இருந்த ஒரு காலம் இருந்திருக்கும். அந்த காலத்துல இப்படி முடிவு எடுத்து போயிட்டாங்க. இப்ப என்ன நிலைமை? அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாம் சமம் எல்லாம் மாறி மேல நிலைமை ஆகி போச்சு. இப்ப எல்லாருக்கும் அந்த சாத்தியப்படாது. அந்த மாதிரி ஆண்களை அடிமைப்படுத்துறதுக்குன்னே உண்டாக்குன திட்டம் இது. நல்லா வழங்கிக்கணும். பெண்ணை பெற்றவங்க ஆண்களை வீட்டுக்குள்ள கொண்டாந்து அடிமையா வச்சுக்கிறேன்னு என்பதற்காகத்தான் சூழ்ச்சியோட நின்றாங்க. இந்த ஒரு பழக்கத்தை வந்து உருவாக்கினார்கள். அதை வந்து என்ன செய்யணும், இன்னைக்கு வரைக்கும் நம்ம கடைபிடிக்கிறது வந்து எல்லாரும் கேலி பண்ற அளவுக்கு, எல்லாரும் நம்மளை வந்து கிண்டல் பண்ற அளவுக்கு இருக்கிறது. அந்த நிஜம் நிகழ்ச்சி பாத்தீங்களா? அதெல்லாம் காயல்படுத்த போல காட்டுறாங்கல்ல, அடுத்து உங்க ஊருக்கு வர சொன்னா தெரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். அவ்வளவு எல்லாம் வந்து எல்லாம் அசிங்கமா முஸ்லீம் அல்லாத மக்கள் எல்லாம் கேட்கறாங்க, எப்படி அவங்க ஊர் உங்க சமுதாயத்தில் இருக்குது, அவன் காயல்பட்டா தமிழ்நாடு கூட அப்படி இருக்காங்க நினைச்சுக்கிறான், இப்படித்தானே அவங்க மார்க்கத்தில் இருக்கிறது, பெரிய கொடுமையா இல்லைன்னு கேட்கறான். அதனால இந்த மாதிரி பெண்களுக்கு வீடு கொடுக்கிற ஒரு விஷயத்தை என்ன செய்யணும், நம்ம ஒழிக்கணும். இது வந்து எல்லாரும் செய்யும் போது யாராவது ஒருத்தர் வந்து முன் வரணும். ஏன்னு ஒரு பழக்கமா இருக்குன்னு வைங்களேன், அதை Thowheedh கூட உழைக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஒரு வருத்தமான விஷயம் என்ன தெரியுமா, Thowheed இருக்கிறோம், எல்லா சிற்கி எல்லாம் கரெக்டா இருக்கும், தர்கா மதுகபுல எல்லாம் தரிக்கா எல்லாம் கரெக்டா இருக்கும். கல்யாணம் வரும்போது மட்டும் என்ன பண்ணிடுறோம், ஊர் வழக்கம். ஏன்னா அதுல சங்கிலி தொடர இன்னொரு ஒரு பின்னி கிடக்குது. ஏன்னு கேட்டா நீங்க உங்க வீட்டுல ஒரு ஆம்பளை பொம்பளை பையன் இருப்பீங்க, உங்களுக்கு நீங்க வந்து ஒரு வீடை கட்டிட்டு போனாலும் உங்க தங்கச்சி கிட்ட கூட கொடுத்துருவாங்க, உங்களுக்கு கூட இருக்காது. இப்ப எதனால இந்த பிரச்சனை வருதுன்னு கேட்டா, நீங்க ஒரு வீட்டுல ஒரு அண்ணன் தங்கச்சியுமா இருப்பீங்க. இப்ப வந்து உங்களுக்கு வந்து நீங்க என்ன செய்றீங்க, சுயமரியாதைன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கூட்டு வர போறேன்னு சொன்னா உங்க உமா ஒத்துக்கிற மாட்டாங்க. தம்பி நீ போயிருமா, அந்த வீடு மௌலுக்கு உள்ளது, மௌல கல்யாணம் பண்ண தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்ல. அந்த மாதிரி ஒரு நெருக்கடி ஆம்பளை கண்டிப்பா வரும். அந்த என்ன பின்னி கிடக்கு ஒன்னோட ஒண்ணு. அப்ப பின்னி கிடக்கக்கூடிய நேரத்துல ஒரு ஆம்பளை இதை தைரியமா செய்யறதா இருந்தால் அது வந்து அவனுக்கு எங்க பிரச்சனை வருது, அவன் தங்கச்சிமார்களுக்கு வந்து மச்சினமார்களுக்கு வீட்டுல வைக்கக்கூடிய நேரத்துல நம்ம தன்னால வெளியே இருந்துங்கிற ஒரு நிலை உண்டாகி போயிடும். அதுக்கு அவன் என்ன பண்றான், சரி நம்ம தங்கச்சி வீட்டை கொடுத்தா நம்ம எங்க வருது, நம்ம இருந்துருவோம். அந்த மாதிரி நிலையில இது ஒண்ணு தொடருது. தொடர்றது காரணம் என்ன, இதுதான். அது நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, இது முத முதல்ல செய்யறவங்க தியாகம். என்ன தியாகம் பண்ணனே, கஷ்டம் தான். ஒரு வாடகை வீட்டுல இருக்கும், வீடு கட்டி பரவாயில்லை. ஒரு ஜெனரேஷன் நம்ம ஜெயிச்சு காட்டிட்டோம்னு சொன்னா முடிஞ்சிடும். யாரோ பூனைக்கு யார் மணி கட்டுருப்பாங்களா, அதான் மேட்ரு. மணியை கட்டிட்டா கண்டுபிடிச்சிடலாம்ல. பூனைக்கு ஏதாவது பூனை பாலை குடிச்சிட்டு போயிடலாம். அது பாலை குடிக்காம இருக்கிறது பூனைக்கு மணியை கட்டி விடணும். மணியை கட்டி விட்டா யாரோ மணி கட்டுறது, மணி கட்டுறது பிரச்சனை. இப்ப மணியை கட்டி விட்டா அது வந்து தெரிஞ்சுட்டு இருக்குது. அந்த மாதிரி என்ன செய்யறது, பூனைக்கு மணி கட்டுறதும் பஞ்சாயத்தை போயிருக்குது. இப்ப என்ன செய்யணும், யாராவது ஊட இல்லாட்டாலும் பரவாயில்லை, நம்ம என்ன செய்யணும், தங்கச்சிக்கு வீட்டை கொடுத்துரு, ஊர் வழக்கப்படி நீ செஞ்சுக்கமா, நான் அது மாதிரி எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து நான் வந்து என் வீட்டுல தான் என் மனைவி இருக்கணும், ஒரு வாடகை வீட்டுல கூட நான் இருப்பேன், நான் ஒரு குடிசையில கூட இருப்பேன் அப்படிங்கிற அளவுல யார் வரணும், இளைஞர்கள் கொஞ்சம் முன் வந்து யாராவது செஞ்சு வச்சுட்டாங்கன்னு சொன்னா அதுவே பழக்கம் வைக்கும்.
முதல் செய்யறதுதான் கஷ்டமா இருக்கும், எப்போதும் ஆரம்பிச்சு வைக்கிறது தான் கஷ்டமா இருக்கும். ஆனா இவங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மன் சன்ன சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. யார் ஒருத்தன் கெட்ட செயல்கள் நடக்கிற ஒரு ஊர்ல ஒரு அழகான முன்மாதிரியை முத முதல்ல செய்கிறானோ அவனை பார்த்து யாரெல்லாம் செய்கிறார்களோ கியாம நாள் வரைக்கும் எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்றாங்களோ அந்த கூலி எல்லாம் தாறுமாறு நம்ம கணக்குல வரவாகும். இந்த இளைஞர்கள் யாராவது முன் வந்து செஞ்சு 4 பேர் செஞ்சிட்டீங்கன்னா அஞ்சாவது ஒரு சரசம் ஓடி போயிடும். அப்ப அந்த காலத்துல ராத்திரி எல்லாம் கல்யாணம் பண்ணாங்க. அந்த காலத்துல நினைஞ்சாங்க, இரவுல போட்டு மாப்பிள்ளைய எல்லாம் 11 மணிக்கு மாப்பிள்ளைய வந்து குதிரையை ஏற்றி விட்டு ஊரை பூரா சுத்தி விட்டு 4:30 மணிக்கு கொண்டாந்து வீட்டுல விடுவாங்க மாப்பிள்ளைய, கல்யாண மாப்பிள்ளையெல்லாம். இப்படிதான் இருந்துச்சு. இப்ப வருதா? இப்ப இல்ல. அப்ப என்ன பண்ணாங்க அந்த காலத்துல சில இளைஞர்கள் அதை உடைச்சி இருந்தாங்க, பகல் கல்யாணம்னு சில பேர் வச்சாங்க. அது நம்ம Thowheedh ஜமாத்தும் ஒரு முக்கிய காரணமா இருந்தது. இந்த தப்லீக் ஜமாத்துக்காரர் அந்த வேலையை செஞ்சாங்க. தப்லீக்ல ஒண்ணு செஞ்சாங்க, இந்த பள்ளிவாசல் கல்யாணம் பகல் கல்யாணங்கிற ஒரு மெத்தட்ல இருந்தாங்க. அது அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. அதை ஒரு பழக்கமாக்குனாங்க பாருங்க. 4 பேர் செய்யற மாதிரி ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப ராத்திரி கல்யாணம் இருக்கா? ஏன் இத்தனை வருஷமா இருந்த உலகத்துல முதல்ல அப்படிதான் இருக்கேன். 4 பேர் கொஞ்சம் சிரமப்பட்டு 4 பேர் செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கேன். அஞ்சாவதுனா எல்லாரும் அப்படி எப்படி முடியாந்துரும், எல்லாம் முடியாந்துரும். அதனால நீங்க என்ன செய்யணும், இதை ஒரு முடிவு எடுக்கணும். அது மாதிரி பொம்பளை பிள்ளைய வச்சுக்கணும்னு என்ன செய்யணும்னு கேட்டா, நீங்க வந்து நம்ம வீட்டுல மாப்பிள்ளைய கொண்டு வரணும். அந்த உங்க பலவீனம் இருக்கிறது. அதாவது ஆம்பளை மட்டும் குற்றவாளி கிடையாது. பெண்ணை பெற்றவர்கள் வந்து உங்க வீட்டு மருமவன் உங்க வீட்டுக்குள்ள வந்து அடிமையா இருக்குன்னு விரும்புறீங்களா இல்லையா? நீங்க என்ன செய்யணும், உங்களாம் தர முடியாது. நீ உன் பொண்டாட்டி கூட்டி கொண்டு போய் மார்க்கெட்டுக்குள்ள வாழ வைன்னு கேட்கறதுக்கு என் தாய்மார்களோ அந்த பெண்ணை பெற்றவர்களோ ரெடியா இல்ல. ஒரு சைடுல குற்றம் சுமத்த முடியும் ஆம்பளை மட்டும். அப்ப பொண்ணை பெற்ற பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, காரணமா இருக்கிறாங்க. அவங்களும் என்ன செய்யணும், யாராச்சும் முன் வந்து நான் வந்து வீட்டுக்கு நீ வீட்டோட மாப்பிள்ளைய வச்சுக்க முடியாது, என் பொண்ணை நீ கூட்டிட்டு போ, நீ புருஷனா இரு, அடிமையா இருக்காத அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக ஒரு 2 பெண்ணை பெற்றவர்கள் முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொன்னா, 2 மாப்பிள்ளை முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொன்னா டோட்டல் சேஞ்ச் ஆகி போயிடும். அது ஒரு கஷ்டமான ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா பிராக்டிக்கலா உள்ள விஷயத்த அவங்க சொல்லிவிட்டாங்க. வாடகை விடையாவது புடிங்க, அல்லது என்ன செய்யுங்க, சமுதாயத்திலிருந்து என்ன செய்யுங்க, இந்த மாதிரி உழைச்சு வர்ற Thowheed ஜமாத்து இருக்கிறீங்க, ஒரு ஜமாத்துக்கெல்லாம் இருக்குது, இவங்க எவ்வளவு இடங்கள் போக்குவரத்து வச்சிருக்காங்க, ஒரு 25 வீட கட்டி விடுங்க. எவன் உழைச்சிட்டு வர்றானோ அவன் இந்த வீட்டுல போய் இருந்துக்கலாம், குறைஞ்ச வாடகையில, வாடகை கட்ட வேண்டியது இல்ல, எங்க வீட்டுலதான் பொண்ணை வச்சுக்கிருவோம் அப்படின்னு வரக்கூடியவர்களுக்கு, இந்த மாதிரி உழைச்சிட்டு வரக்கூடியவர்களுக்கு இந்த வீடு 200 ரூபாய்க்கு வாடகை தருவோம் அப்படின்னு ஒரு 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 முன்னுதாரணம் செஞ்சு ஏதாவது ஒண்ணு இதை ஒழிக்கிறதுக்கு எப்படியாவது ஐடியா பண்ணி யாராவது செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா நான் இளைஞர் கண்டிப்பா மாறிடும். ஆனா ஒருத்தர் முன் வரலன்னா இருந்துகிட்டே தான் இருக்கும். யாராச்சும் 2 பேர் செய்யற வரைக்கும் இந்த பழக்கம் ஒழியாது. செஞ்சுட்டு வர என்ன அழகாத்தான் இருக்குது. ஊர் உலகத்துல எல்லாம் அப்படி இருந்து எந்த பொம்பளை குடும்பப்படுத்தப்பட்டாங்க? ஊர் உலகம் பூரா இப்படிதான் இருக்குது. இந்த 4 ஊரை தவிர உலகம் பூரா பெண்கள் வந்து கணவர் வீட்டுல போய் வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்ன கெட்டு போச்சுன்னு நல்லா தானே இருக்கிறாங்க. உலகம் பூரா தானே, இந்தியா விட்டு உலகத்துக்கு எங்க போனாலும் அதான் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத விளக்கி கொண்டு என்ன செய்வீங்க, உழைச்சா சரியா வந்துடும்.